வணக்கம் உறவுகளே, வாங்க வாங்க. இன்னைக்கு மீனுமா அமைதி எப்படி படுத்திருக்கான்னு பாருங்க. இங்கே சிம்பு பாருங்க எப்படி விளையாடிட்டு இருக்கிறான்னு, கை தலை உரி போட்டு விளையாடிட்டு இருக்கிறான். அந்த டப்பா வச்சு தான் சிம்புமா விளையாடுவா அழகழகா. ஏசமி சிம்பு குட்டி அங்கே பாருங்க. இந்த கிளி கிளிப்பி வச்சு சிம்பு நல்லா விளையாடுவான். ஆனால் மீனுமா விளையாட மாட்டான், அமைதியாக படுத்திருக்கா பாருங்க. சிம்பு குட்டிக்கு விளையாட்டு ஜாமான் எல்லாமே பிடிக்கும். ஏ சிம்புமா இந்தா இந்தாடா. அதையும் எடுத்து பார்த்துருவாள் பாருங்க. அழகி சிம்பு குட்டியே. அம்மு வந்து வெளியே போயிட்டாளுங்க. சிம்பு விளையாடுறது எப்படி விளையாடுறான்னு பாருங்க. சிம்பு குட்டி, இது மீன்மா. மீன்ச்செல்லாம் விளையாடலையே சாமி நீ சிம்பா கூட? சிம்பு கூட விளையாடுறியா இல்லையா நீ? வேண்டாமா? விளையாடலையே நீ? இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை என்ன ஸ்பெஷலுங்க உங்கள் வீட்டில்? எங்கள் வீட்டில் சிக்கன் பிரியாணி சொல்லிருங்க தங்கம். மீனுமா அமைதியாக படுத்திருக்காங்க. நீங்கள் அம்மா எங்கிட்ட பேசிகிட்டே இருக்காதீங்க, போய் செய்யுங்க, சீக்கிரமாக சாப்பிடலாம் அப்படின்னு திருப்பிட்டா. சிம்பு அதெல்லாம் கண்டுக்கிறது இல்லைங்க. நம்மளுக்கு டைமுக்கு வந்துடும், நம்மளாம் ஃபீல் பண்ணக்கூடாது, நம்ம விளையாடலாம் அப்படின்னு விளையாடத்தை பார்க்குது. எப்படி விளையாடுறான்னு பாருங்க. ஒவ்வொன்றா எடுத்துட்டு விளையாடுவா பாருங்க. சிம்புக்குட்டியே கயிறு பிரித்து அவ பக்கம் போட்டிருக்கா, ஆனால் போகலிங்க விளையாடுறதுக்கு. சிம்புமா மீனுமா தூங்குறியாடா? வரலையா நீயே விளையாடுறதுக்கு? நீ வரலையா? சிம்பு கூட விளையாட வரலையா? அச்சா வரைய நீயே, நீயும் வரைய விளையாட. ஆடாடா சிக் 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 சிக். வாங்க இன்னைக்கு சிம்பு குட்டியோட வீடியோ, மீன் குட்டியோட வீடியோ பார்க்கலாம். எப்படி விளையாடுறான்னு பாருங்க. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஆளுக்கு ஒரு தளவு கையில் வச்சுருக்காங்க. இந்த பக்கம் ஒரு ஆள், அந்த பக்கம் ஒரு ஆள். அதுக்குள்ளே க்ளீனிங் ஒர்க் வேறு பண்ணணும். இந்த சிம்மி விளையாடுவா. நம்ம கொடுத்தோம்னா தான் விளையாடுவாங்க, இல்லாட்டி எல்லாம் மீனுமா ரொம்ப அமைதியப்படுத்திருப்பா. பார்த்தீங்களா எவ்வளோ அமைதியப்படுத்திருக்கா பார்த்தீங்களா? சிம்பு அப்படி இல்லை. இவங்க என்ன நம்மளுக்கு கொடுக்கறது, நம்ம எடுத்து நம்ம பாட்டுக்கு விளையாடுவோம். ஆமாம், சிம்போட நினப்பெல்லாம் என்ன தெரியுங்களா? நாம் தான் டான் இந்த வீட்டில் அப்படின்னு நினச்சிட்ருப்பான். பார்த்தீங்களா? மீனும் அப்படி கிடையாது. அமைதியான பொண்ணு, ரொம்ப பொறுப்பான பொண்ணு. ஆசமே. ஆமாம், எல்லாம் சுத்தம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இங்கே வருங்க.
சிம்பே, நீ என்ன பண்ணுற மீனுமா போய்? ஆச்சா, ஆ, அதை பிச்சு அட்ரா அட்ரா அட்ரா. ம், பாருங்க, ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு பக்கம் இழுத்துக்கிறானுங்க. டேய், கயிறு தான் லென்த்தாக இருக்குது இல்லடா, ஏன்டா அவளுத போய் எடுக்கிற நீ? ஏய் சிம்பே, சிம்பே. சரிங்க, மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. சொல்லுங்க. இங்கே வேறு மீனுமா, மீனுமா, இங்கே வேறுங்க, கிளி கிளப்பி இருக்கு. மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. பாய் சொல்லுங்க, பாய் சொல்லுங்க. இங்கே இருங்க, எங்கள் சிம்புன்னு சொல்லுவா. சிம்புமா, இங்கே இருங்க. மீண்டும் சந்திப்போம் உறவுகளே சொல்லுங்க.